திண்டிவனம் தீயணைப்பு வீரர்கள் இந்த சாக்கடையில் ஒரு உயிர் ஒன்று போராடி கொண்டு இருக்குது. ஆமாங்க, ஒரு நாள் ஃபுல்லாகவே இந்த மாடு இந்த கழிவுநீர் சாக்கடையில் தவிச்சிக்கின்னு இருக்குது. யாராவது காப்பாற்ற வருவாங்களா என அந்த வழியாக போன ஒரு நபர் ஒருவர் எங்கள் தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுத்தார். நாங்களும் அங்கே வந்து பார்த்தோம். அந்த மாடு எங்களை ஏக்கத்தோடு பார்த்தது. நாங்களும் உடனே கயிறு ஒன்று எடுத்துன்னு வந்து அழகாக அது கொம்பில் போட்டு மேலே இழுத்து அதனை உயிரை காப்பாற்றி நல்லபடியாக அது எழுந்து நடந்து போயிடுச்சு. இதில் குறிப்பாக பேச வேண்டியது என்னென்னா, இந்த மாடு இருக்கின்ற இடம் ஒரு அசுத்தமான இடம். இது தான் நீங்கள் கவனிக்கணும். ஒரு ஒரு தீயணைப்பு வீரனின் ஒவ்வொரு செயலுமே ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் அது நெருப்பாக இருந்தாலும் சரி, சாக்கடையாக இருந்தாலும் சரி, அது வேறு எந்த உயிருக்கு பணைய வைக்கொண்ட இடமா இருந்தாலும் சரி, அங்கே ஒரு உயிர் தவிக்குதுன்னா அந்த உயிரை காப்பாற்றிட்டு தான் எங்களுடைய அடுத்த யோசனையே இருக்கும். அந்த வகையில் இந்த மாடை மீட்டே ஆகணுன்ற முயற்சியில் நாங்களும் எல்லா வகையிலும் ட்ரை பண்ணி அந்த மாட்டை மீட்டுட்டோம். குறிப்பாக இந்த இடம் எந்த இடம் எங்கன்னா காவல் நிலையம் அருகிலே இருக்கின்ற ஒரு சாக்கடை தான். அது மட்டுமல்ல, மா மாட்டு உரிமையாளர்கள் உங்கள் கால்நடைகளை பத்திரமாக பார்த்துக்கொள்ளுங்கள். மாடு இறந்தால் உங்களுக்கு தான் நஷ்டம். இதனால் எங்களுக்கு வருத்தம். ஏனென்றால் ஒரு உயிர் என்பது அதனை பறிக்கும் அளவிற்கு நாம் ஒன்றும் இறைவன் கிடையாது. ஒரு உயிரை படைக்கப்பட்டதே அது வாழ்வதற்கு தான். அந்த உயிரை எடுக்க வேண்டாம் என்று திண்டிவனம் தீயணைப்புத்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அதிகம் பகிருங்க. கால்நடை பராமரிப்பாளர்களுக்கு அதிகம் பகிர வேண்டும் என்று தீயணைப்புத்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மண்டை இவ்வளோ பிரச்சனை தாண்ட தெரியல. இப்போ இறைய வேணாம், இறைய வேணாம், மதியம் இறைய. வைக்க கயிறு வச்சுக்கிறேன். இந்த கயிறு.